ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு நிமிஷம். இப்போ ஓகேல, சரியா? ஏன்னா பார்க்குற பார்வையை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவன் எப்படி வேணா பார்ப்பான். நம்ம தான் வந்து ஒழுக்கமாக நடந்துக்கணும். நம்ம கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கனே, வீட்டுக்குள்ளேயும் இத்தனையும் இப்படியெல்லாம் போட்டுட்டு என்ன நேரம் இது இப்படி இப்படி எடுத்து எடுத்து விட்டு எல்லா வேலையும் பார்க்க முடியுமா? ஆனால் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவன் ஆண் நெடில் இல்லையா, நான் வந்து பெண் குறில் இல்லையா? சரி, இதெல்லாம் எதுக்கு எவனோ ஒருத்தன் பண்ணிட்டு போனதுக்கு பார்க்குற உங்களை போட்டு எதுக்கு டார்ச்சர் பண்ணணும்? இன்னைக்கு வந்துட்டு கல்கட்டாவில் நடந்த டாக்டரோட மர்டர் கேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு இதை பார்த்த உடனே கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. எதுக்குங்க வியூஸும் லைக்ஸுக்கு தானே அப்படின்னு சொன்னால் கிடையவே கிடையாது. மற்ற விஷயம் நடக்கும்போது எல்லாருமே பெருசாக பேசுகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சைத்தன்யா வந்து இப்போ ரெண்டாவதா என்கேஜ்மெண்ட் பண்ணாரு, அது அந்த அளவுக்கு பிளாஸ்டா அவ்வளோ பெருசாக எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. ஆனால் இந்த கேஸு பதினோரு மணி நேரம் கழிச்சு தான் எனக்கே இந்த நியூஸ் காமிச்சது. அதனால தான் நான் உடனே வீடியோ பண்ணணும் அப்படின்றதுனால இப்போ ரெடி பண்ணேன். காலையில ஏழரை மணி இருக்கும். ஒரு பொண்ணு வந்து ஒரு ரூமை போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது தன் கூட நைட்டு நல்லா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த ஒரு ஃப்ரெண்டு அரை நிர்வாணமா ரொம்ப மோசமான கோலத்துல அந்த ரூம்ல இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்த உடனே அந்த பொண்ணு ரொம்ப சத்தம் போட்டு அலறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லாருமே அங்க போய் பாக்குறாங்க. இது நடந்த இடம் எங்கன்னா கல்கட்டால இருக்க ஆர்எம் கேஎம்சின்ற ஹாஸ்பிட்டல்ல தான். அந்த இறந்த பொண்ணு அதே ஹாஸ்பிட்டல்ல முதுகலை பட்டம் ரெண்டாவது வருஷம் படிக்கிறாங்க. பிளஸ் டியூட்டி டாக்டராகவும் அங்க வேலை பாக்குறாங்க. படிச்சுட்டேவும் வேலையும் சேர்த்து பாக்குறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல்லையேமும் தானா வாலண்டியரா போலீஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ற டிபார்ட்மெண்ட்ல வேலை பாக்குற ஒருத்தர், நான் வந்து மற்ற நியூஸ்ல சொல்ற மாதிரி அவனை வந்து ஒருத்தர் அப்படின்னு அவனுக்கு வந்து ரொம்ப மரியாதை எல்லாம் கொடுக்க மாட்டேன். அவன் வந்துட்டு மிருகத்தை விட ரொம்ப மோசமான ஒருத்தனா தான் நான் பாக்குறேன். அதனாலதான் நான் அந்த வீடியோ உடனே பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். எனக்கு எங்க ரொம்பவே கடுப்பாச்சு அப்படின்னா, அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறாங்க. அவன் வந்து தப்பு பண்ணிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போன மாதிரி அவனும் போல லாக் பண்ணி கையில அந்த இதெல்லாம் போடுவாங்க இல்லையா, விலங்கு, அதெல்லாம் மாட்டி அவனை கூட்டு போல. ரெண்டு பக்கமும் ரெண்டு போலீஸ் வந்து அவங்க போலீஸா இல்ல வேற யாருமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து நான் யூனிஃபார்ம்ல இருக்கிறாங்க. ரொம்ப அப்படியே அவனை வந்து இப்படி கை பிடிச்சு இப்படி கூட்டு போறாங்க ரெண்டு போலீஸுமேவும். ரொம்ப கெத்தா ரொம்ப ப்ரௌடா ஒலிம்பிக்ஸ்ல ஏதோ மெடல் வாங்குற மாதிரி அவனும் கூட நடந்து போறான். பார்த்தோன்னே எனக்கு கடுப்பாயிடுச்சு. கண்டிப்பா வீடியோ பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் நான் பண்ணேன். ஏன்னா இப்படி நாய் பத்திலாம் எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறணும். எல்லாருமே பொம்பளை பிள்ளைங்களா ரொம்ப இதா வள, பொம்பளை பிள்ளைய பத்திட்டியா நீ தான் பாதுகாப்பா பாத்துக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. பையனை பத்திட்டியா எல்லாமே சொல்லி கொடுத்து வள, அவனுக்கு பொண்ணை எப்படி நடத்தணும்னு சொல்லி கொடுத்து வள. இப்படியெல்லாம் எந்த விஷயத்தையும் எங்கேயுமே இன்னும் அதிகமா நம்ம கேள்விப்படுறது கிடையாது. ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஐயோ பொண்ணா, பொண்ணு பிறந்துருச்சா, அந்த மாதிரிதான் இன்னும் போயிட்டு இருக்குது. சரி வாங்க நம்ம கேஸ்க்கு வரலாம். பார்த்த உடனே போலீஸ்க்கு கொடுக்குறாங்க இன்ஃபர்மேஷன். போலீஸ் வந்து உடனே ஃபுல்லாவே பாடி எடுத்துட்டு போய் போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பண்றாங்க. அந்த சஞ்சய்ன்றவன் சிக்குனது எப்படின்னா, அவன் காதுல மாட்டிருந்த ப்ளூடூத் வந்துட்டு டெட் பாடி பக்கத்துலேயே விழுந்துருச்சு. அந்த ப்ளூடூத்தையும் ஒரு ப்ரூஃபா எடுத்து வச்சுக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒரு பக்கம் வருது. அதுல சொல்ல முடியாத பல கொடூரமான விஷயங்கள் எல்லாம் அவன் வந்து அந்த இறந்த டெட் பாடி மேல பண்ணியிருக்கான். உயிரோட இருக்கும்போது பண்ணது கொஞ்சம் கொடுமைன்னா, இறந்ததுக்கு அப்புறம் அவன் பண்ணது ரொம்ப பெரிய கொடுமையா இருந்திருக்குது. அந்த இறந்த டாக்டரோட கண்ணுல இருந்து ரத்தம் வடிஞ்சிருக்குது, வாயில இருந்து ரத்தம் வடிஞ்சிருக்குது, கையெல்லாம் ரத்தமா இருந்திருக்குது. இவ்வளோ ஒரு கொடூரமான செயலை ஒரு பெண்ணா பிறந்த பாவத்துக்காக அவங்க அனுபவிச்சுட்டு இறந்திருக்காங்க.
முத நாள் நைட்டு டாக்டரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஆர்டர் பண்ணி ஃபுட் வாங்கி சாப்பிட்றதுல ஃபுட்டை ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்ப பேசின விஷயம் என்ன அப்படின்னா, நீரஜ் சோப்ரா மெடல் வாங்கின விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்திருக்காங்க ஒலிம்பிக்ஸ்ல. இந்த பேச்செல்லாம் போயிட்டு இருந்திருக்குது. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இறந்த பொண்ணு மட்டும் அதே இடத்துல படிச்சுட்டு இருந்திருக்காங்க. காலையில மூணு மணி அளவுல அவங்கள அந்த ரூம்ல பார்த்தவங்க தூங்கிட்டு இருந்ததா சொல்றாங்களாம். அதுக்கப்புறமா நாலு மணிக்கு இந்த சஞ்சய்ன்ற நாய் அந்த ரூம்குள்ள போயிருக்குது. இது எல்லாமே சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருந்திருக்குது. அப்ப அந்த பொண்ணு சிசிடிவி இருக்குன்ற தைரியத்துல தான் தனியா உட்காந்து படிச்சிருப்பாங்க. டியூட்டி டாக்டரா வேலை பார்த்துட்டு ஸ்டடீஸையும் கண்டினியூ பண்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அந்த பொண்ணு அதையும் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. நாலு நாற்பத்தஞ்சுக்கு அந்த ரூமை விட்டு வெளியில வந்திருக்கிறான். அப்ப கழுத்துல இருந்த அந்த ஹெட்போன் இல்ல, அதாவது அந்த போகும்போது கழுத்துல இருந்த ப்ளூடூத் வரும்போது இல்ல. இதை வச்சுதான் போலீஸ் கண்டிப்பா அவன் தான் பண்ணிருக்கணும்னு முடிவு பண்றாங்க. இதுக்கு மேல அவன் பண்ணது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் முடிச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவனுக்குன்னு ஒதுக்கி கொடுத்த ரூம்ல அவன் போய் தூங்கிட்டான். ஏத்துக்கிற முடியல, நிம்மதியா தூங்கிட்டான். காலையில எந்திரிச்சிருக்கான். அப்பதான் அவனுக்கே சுயநினைவு வந்திருக்குது. நைட்டு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவனுக்கு நினைவு வந்திருக்குது. உடனே கிளம்பி அவனோட சொந்த வீட்டுக்கு போய் உடம்புல இருந்த அந்த தடைகள் எல்லாத்தையும் மறைச்சு ஏதாவது கழுவி கிளீன் பண்ணி முடிச்சுட்டு வேற ட்ரெஸ் மாத்திருக்கான். ஒன்னை மட்டும் பண்றதுக்கு மறந்துட்டான். அதான் அவனோட ஷூல இருந்த பிளட் கரையை கழி அதை கிளீன் பண்றதுக்கு மறந்துட்டான். போலீஸ் உடனே வீட்டுக்கு போறாங்க. ஆறு மணி நேரத்துல அவனை பிடிச்சிருக்காங்க. போலீஸ் உடனே வீட்டுக்கு போறாங்க, செக் பண்றாங்க. இவன் தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே அவனை கோர்ட்டுக்கு கூட்டு போற வேலையை பாக்குறாங்க. இதுக்கு என்ன கேட்டா அவனை ஜெயில போட்டு மூணு நேரம் சாப்பாடு கொடுத்து, என்னைக்கோ ஒரு தலைவர்கள் அவங்க நல்லது பண்ணிட்டு இறந்துருப்பாங்க. ஆனா அவங்களோட பிறந்த நாள்ல இந்த நாயை ரிலீஸ் பண்றதெல்லாம் ரொம்ப மோசமான விஷயம். யாராவது ஒருத்தனுக்கு, இந்த தப்பு பண்ற ஒருத்தனுக்கு பப்ளிக் முன்னாடி ஏதாவது ஒரு ரொம்ப கொடூரமான, யாருமே நினைச்சே பார்க்க கூடாது இதுக்கப்புறம் இந்த மாதிரி குற்றம் எல்லாம் பண்ணணும்ட்டு அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு தண்டனை கொடுத்தா போதும், இது கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இப்படியே இவனை உள்ள வச்சு நல்லா சொகுசான வாழ்க்கையை கொடுத்து நல்லா சாப்பாடு போட்டு எனக்கோ ஒரு நாள் அப்படியே இறக்கப்பட்டு அவனை வெளியில விடுறது வந்து ரொம்ப மோசமான விஷயம். இதை பார்க்கும்போது எல்லாரும் என்ன நினைப்பான், நம்மளும் இந்த மாதிரி தப்பு பண்ணுவோம், நம்மளையும் வெளியில விட்டுருவாங்க, இல்ல ஜெயிலுக்கு போனா நிம்மதியா மூணு நேரம் சாப்பிடலாம், இப்படிதான் நினைப்பான். இதே தான் பாண்டிச்சேரி கேஸ்லயும் நடந்துச்சு. இறந்தது வெறும் ஒன்பது வயசு பெண் குழந்தை, வெறும் ஒல்லியா அவ்வளோ ஒரு மெல்லிய உடம்போட தான் இருந்துச்சு. அந்த உடம்புல காமத்துக்கான இடமே கிடையாது, பாவப்படுறதுக்கான இடம் தான் நிறைய இருந்துச்சு. இப்படியே ஒரு ஒரு ஊரோட பேர் மட்டும்தான் மாறிட்டு போகுது. ஜஸ்டிஸ் ஃபார் இடத்துல பேர் மட்டும்தான் மாறுது. இந்த நிலைப்பாடுகள் மாறவே கிடையாது. பொண்ணா பிறக்கிறதுக்கே ரொம்ப பயப்பட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. பிறக்கிற குழந்தை பொண்ணா பிறந்துருமோன்ற பயமோ அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் மாற்றம் எங்க இருந்து உருவாகும்னு யாருக்குமே தெரியல. நம்மளும் ஒரு ஒரு வீடியோ பண்ணிட்டே தான் இருக்கோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு ஆகும்போதும் justice for, we stand with இப்படி எல்லாம் போட்டே தான் இருக்கும். ஆனா எந்த ஜஸ்டிஸும் கிடைச்ச பாடு இல்லை. யாராச்சும் ஒருத்தருக்கு கரெக்டான ஜஸ்டிஸ் கிடைக்குது, பப்ளிக் முன்னாடி அவனை கொல்றாங்க, பப்ளிக் முன்னாடி அவனை தூக்குல போடுறாங்க, இல்ல எந்த உறுப்புனால இவ்வளவு தப்புகளும் நடந்துச்சோ அந்த உறுப்பை பப்ளிக் முன்னாடி அகற்றுறாங்க இந்த மாதிரியான விஷயம் நடக்கும்போது தான் கண்டிப்பா இந்த விஷயங்கள்லாம் மாறும். அது வரைக்கும் இந்த விஷயங்கள்ல ஒரு பர்சன்டேஜ் கூட சேஞ்சஸ் வரவே வராது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு ஒருத்தனா பண்ணிக்கிட்டே தான் போவான். இப்ப இந்த நிலைமை எங்க வரைக்கும் போயிடுச்சுன்னா, கூட பிறந்த தங்கச்சி கிட்ட அந்த பாலுணர்வு இதை ஏற்படுத்துற அளவுக்கு இந்த விஷயம் போய்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்னைக்கு ரிசல்ட் வரும்னு தெரியல. இந்த வீடியோல கண்டிப்பா நான் ஜஸ்டிஸ் ஃபார்னு போட்டு அந்த பொண்ணோட நேமை போடவே போறது கிடையாது. ஏன்னா ஜஸ்டிஸ் கிடைக்காதுன்னு நல்லாவே தெரியும். ஆனாலும் ஏதோ ஒரு மூலையில கண்டிப்பா ஜஸ்டிஸ் கிடைக்கும்னு கொல்கட்டால இருக்கிற எல்லா டாக்டர்ஸுமே ரோட்ல இறங்கி போராடிட்டு இருக்கிறாங்க. அவன் மேல எந்த கருணையும் காட்டக்கூடாது, அவனை உடனடியா கொல்லணும்னு வேண்டுகோள் வைக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு எல்லாமே தெரியும், எயிட்டி பர்சன்டேஜ் அவனுக்கு எதுவுமே ஆக போறது இல்ல. ஜம்முன்னு ஜெயில உட்காந்துருக்க போறான். வேற என்ன நடக்க போகுது? ஜெயில என்ன கொசு கடிக்க எல்லாமே இருக்கும். இது வந்து நார்மலா மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லாருமே அனுபவிக்கிறது தான். அவன் கஷ்டப்படாமலே மூணு நேரம் சாப்பிட போறான், என்ன கொடுமை அனுபவிக்க போறான்? ஆனா இறந்த பொண்ணு இறக்கும் போது உயிரை காப்பாத்துறதுக்கும் தன்னோட மானத்தை காப்பாத்துறதுக்கும் அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க கழுத்தெலும்பு ஒடிஞ்சுதான் அவங்க இறந்துருக்காங்க. ஸோ இதை வந்து நான் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும். ஏன்னா பெரிய யூடியூப்காரங்களாம் யாருமே இதை பற்றி இன்னும் அதிகமாக வீடியோ போடல. அது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நம்மளாவது இந்த விஷயத்தை வெளியில் சொல்லணும்னு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.